வணக்கம் தலைமையிலே. கும்பலாக கிளம்பி வந்துள்ள சர்வதேச செல்ஃபி பைத்தியங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பயணிகள் படகுல இந்த கருத்துரிமை போராளி, இடதுசாரிம்பாங்க, உலகம் முழுவதும் இந்த பயங்கரவாதத்துக்கு ஆதரவாக போராடும் நபர்னே சொல்லலாம். ஒரு மனவளர்ச்சி அற்ற ஒரு குழந்தையை போல இருப்பாங்க அந்த பெண்மணி கிரீட்டா தன்பர்க் தலைமையில் இந்த கும்பல் ஸ்பெயினில் பார்சிலோனாவிலிருந்து கிளம்புனாங்க படகுல. இந்த படகுலேருந்து துனிசியாவிலிருந்து சில படகுகள் சேர்ந்து கொண்டார்கள். இப்பொழுது ஆசியாவிலிருந்து சில படகுகள் சேர்ந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் காசாவுக்குள் புகுந்து இஸ்ரேல் இராணுவத்தின் கப்பற்படை அந்த முற்றுகையை முறியடித்து உடைத்து நாங்கள் உள்ள சென்று இந்த காசாவில் இருக்கும் பதினெட்டு லட்சம் மக்களுக்கு பத்து ரொட்டிகளை வழங்குவோம் அப்படின்னு சொல்லி இந்த பைத்தியங்கள் கிளம்பி வந்திருக்காங்க. இது ஏன் இன்னைக்கு பதிவு பண்றேன்னா, இவங்க கிளம்புனது ஆகஸ்ட் மாதம் இறுதி நாளன்று அங்குள்ள இதை போல பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் மிக பயங்கர கும்பலோட ஆரவாரத்தோட இவங்க அனுப்ப வழி அனுப்பப்பட்டாங்க. அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி ஆக மொத்தம் நாளைக்கு முப்பதாம் தேதி காசாவை அடைவார்கள், அல்லது அக்டோபர் ஒன்றாம் தேதி இவர்கள் காசாவை அடைவார்கள் சொல்றது இன்னைக்கு உலகம் முழுவதும் பரபரப்பாக பார்க்கும் செய்தியாக இது மாறி இருக்கு. இப்போ வந்து இஸ்ரேலுக்கு எதிராக எந்த வித காரியம் செய்தாலுமே அது உலகம் முழுவதும் எதிரொலிக்கும் என்ற காரணத்தால் இந்த செல்ஃபி பைத்தியங்கள் இதை போன்ற தொடர்ச்சியான காரியங்கள், இதை போல இதுக்கு முன்னால் நாற்பது தடவை நடந்திருக்கு, தொடர்ச்சி அதை போன்ற காரியத்தை செய்துட்டே இருக்காங்க. மிகப்பெரிய இராணுவங்களே ஒன்றும் பண்ணாமல் திணறிக் கொண்டிருக்கும் போது இஸ்ரேலுக்கு எதிராக இவர்கள் போய் நாங்கள் இஸ்ரேல் கடற்படையின் முற்றுகையை உடைத்து விடுன்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய நகைச்சுவையாக இருக்கு. பின்னணியில வந்து முழுக்க முழுக்க இவர்களுடைய சுயநலமான செல்ஃபி எடுத்து போடுவது, செல்ஃபி பைத்தியங்கள் தான் மனசுல வராங்க. அந்த காசா மக்களுக்கு தினம்தோறும் ஆறுநூறு லாரி ட்ரக்குகள், பெரிய லாரிகளில் உணவுப் பொருள் கொடுத்தாலே பத்தாது. நாற்பத்தி ஏழு படகுல வரும்போது அவர்களுக்கான உணவை கொண்டு வரணும், திரும்ப போவதற்கான உணவை வச்சிருக்கணும், உடைகளை கொண்டு வர வேண்டும், நீரை கொண்டு வர வேண்டும், அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வர வேணும். இத்தனை கொண்டு வந்துட்டு மீதம் அவங்களுக்கு என்ன கொடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதினெட்டு லட்சம் மக்களுக்கு இவர்களால் ஒரு ஐம்பது பேக்கெட் ரொட்டியை கொடுக்க முடியும், இல்லை இன்னொரு ஐம்பது உணவுப் பொருளை கொடுக்க முடியும், இவ்வளவுதான் கொடுக்க முடியும். இதுக்கு முப்பது நாளாக கோடிகள் செலவு பண்ணி இவர்களுக்கு பின்னணிலாம் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகள், அதை போன்ற பிற அமைப்புகள் தான் பணத்தை கொடுக்கிறது. கொடுத்து தேவையில்லாமல் இங்கே வந்து செல்ஃபி எடுத்து மகிழ்வது ஒரு மனநோயாளிகள் என்றுதான் சொல்ல தோணும். இந்த பைத்தியக்கார கும்பலுக்கு தலைமை ஏற்றிருக்க ஸ்ரீ இந்த கிரீட்டா தன்பர்க் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்த மனநோயாளி. இவர்கள் கூட நெல்சன் மண்டேலா, ரொம்ப மதிப்புமிக்க நெல்சன் மண்டேலா குடும்பத்திலிருந்து கூட ஒரு நபர் கலந்திருக்கிறாரு. ஐரோப்பிய நாடுகளின் பாராளுமன்ற அலுவலர்கள் அவங்க கலந்திருக்காங்க. அது போக Belgium, France, Ireland, Spain, America, அதிகபட்ச அதிகமாக இத்தாலி, இந்த நாடுகளிலிருந்து இந்த ப இந்த மாதிரி சுய விளம்பர பைத்தியங்கள் இதில் ஏறிக்கொண்டு ஆரவாரத்தோட வந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன படி பதிவு கொடுத்துருக்காங்கன்னா, காசா சகோதர சகோதரிகளே, நாங்கள் நம்பிக்கையுடன் கடலில் வந்து கொண்டே இருக்கிறோம். உங்களின் போராட்டம் எங்களின் போராட்டம். நிச்சயமாக நாங்கள் இஸ்ரேல் இராணுவ கடற்படை முற்றுகை உடைத்து உங்களை சந்திப்போம் அப்படின்னு பதிவு கொடுத்து நெருங்கி வந்துருக்காங்க காசாவை நோக்கி. எந்த அளவுக்கு இந்த பைத்தியங்கள் சுய விளம்பர பைத்தியங்கள்லாம், இஸ்ரேல் இராணுவ தாக்குதல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவர்கள் படகுகளை இரவு நேரங்களில் ட்ரோன்கள் மூலமாக, சிறிய ட்ரோன் மூலமாக தாக்குனாங்க. அதில் யாருக்குமே காயம் இல்லை, படகுக்கும் ஒன்றாகல, சின்ன தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அவர்களே பாதுகாப்பை தேடிக்கொள்ளும் அளவுக்கு சுய விளம்பர பைத்தியங்கள். அதாவது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினா அது நாற்பத்தி ஏழு படங்களை ஒண்ணுமே மிஞ்சாது, அது வேற விஷயம். இவர்களே ஏற்பாடு பண்ணி சின்ன சின்ன ட்ரோன்களை விழுக வைத்து வைத்து இதை போல பொய்யான தகவலை கொடுத்து அதை நம்பி இன்னைக்கு இத்தாலி மற்றும் ஸ்பெயின் நாட்டிலிருந்து போர் படகுகள் இவர்களுக்கு அந்த பக்கம் இந்த பக்கம் பாதுகாப்பு கொடுத்து வருவதுதான் மிகப்பெரிய காமெடியின் உச்சக்கட்டம். அது பத்தாது, சில சமயம் போர் விமானங்களும் இவர்களுக்கு மேலே பறந்து இவர்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே சுய விளம்பர பைத்தியங்களா இருப்பது மிக வேதனைக்குரிய செயல். இன்னைக்கு வந்து இத்தாலியுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஆண்டனோ டஜானி அப்படிம்பாங்க, அவர் என்ன பதிவு கொடுத்துருக்காங்கன்னா, நீங்க அங்கெல்லாம் போய் உணவுப் பொருள் கொடுக்க வேண்டாம், சைப்ரஸ் நாட்டுக்கு போய் அங்க வந்து ரோமன் கேத்தலிக் சர்ச்சிலிருந்து உணவுப் பொருள் தொடர்ச்சியாக காசா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க அவர்களிடத்தில் போய் உங்க உணவுப் பொருளை இறக்கி வச்சிட்டீங்கன்னா அவங்க சிந்தாமல் சிதறாமல் ஒன்றையுமே வீணடிக்காமல் காசா மக்களுக்கு கொண்டு போய் கொடுத்துருவாங்க. எந்த வித பிரச்சனையும் ஏற்படுவ ஏற்பட போவதில்லைன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நாங்கள் அப்படிலாம் யார் கையிலும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் நேராக கொண்டு போவோம் அப்படின்னு வேணும்னு சுய விளம்பரம் தேடிக்கொண்டிருக்காங்க. இன்னுமே அவர் சொன்னார், இன்னும் நிறைய அநேகரை குறிப்பிட்டு இவர்களெல்லாம் தொடர்ச்சியாக காசாவுக்கு உணவு விநியோகம் செய்பவர்கள், அவர்கள் டன் கணக்கில் செய்கிறாங்க, உங்க உணவை அங்க கொடுத்து நீங்க அதை சேர்க்கலாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்கள் நேராக போவோம்னு சொல்லி இந்த பைத்தியங்கள் வந்துட்டு இருக்கு.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இத்தாலிய வெளியுறவுத்துறை அமைச்சர், இந்த எங்களுடைய போர்க்கப்பல்கள், அதாவது எங்க ஸ்பெயின் மற்றும் இத்தாலிய போர்க்கப்பல்கள் நிச்சயமாக எந்த ஒரு காரணம் கொண்டும் சண்டையிலோ தாக்குதலிலோ இல்லை எதிர்த்தாக்குதல் எதுலேயுமே ஈடுபடாது. உங்க கூட வரோம், நீங்க கடலில் விழுந்து விட்டால், இதை போன்ற கை கைது செய்யும் சமயத்தில் கடலில் விழுந்து விட்டால் உங்களை காப்பாற்ற மட்டுமே உதவுமே தவிர உங்கள் நோக்கத்தை போல நாங்கள் வந்து தாக்குதல் அல்லது எதிர்த்தாக்குதல் நிச்சயமாக ஈடுபட மாட்டோம், என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. ஐரோப்பிய யூனியன் கமிஷன், ஐரோப்பிய நாடுகளுடைய தலைமையுமே அதே கருத்தை தான் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆறுநூறு லாரிகளில் ட்ரக்குகளில் வரும் உணவே இந்த பயங்கரவாத பிரிய மக்களுக்கும் அங்குள்ள பயங்கரவாதி மொத்த பயங்கரவாதிகள் பத்தாதுங்கும் போது இதில் ஒரு ஐம்பது ரொட்டியை கொண்டு வந்து இவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை ஒற்றுமையை காட்டுவதற்காக என்று எடுத்துக்கொண்டாலும் எடுத்துக்கொண்டாலுமே பயங்கரவாதிகளிடத்திலோ பயங்கரவாத பிரியமுள்ள மக்களிடத்திலோ எக்காரணம் கொண்டும் இந்த மாதிரி ஒற்றுமையை காட்ட அனுமதிக்கவே கூடாது. இஸ்ரேலை வந்து மிகப்பெரிய இதுக்கு ஒரு ஆத்திரத்தை கொடுத்துருக்கு. தொடர்ச்சியாக இதை போன்ற சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஏற்கனவே இந்த கிரீட்டா டன்பர்க் ஏற்கனவே இதே போல ஒரு முறை விளம்பர பைத்தியமாக வந்த போது கைது செய்து இஸ்ரேலிய கொடி அருகே நிற்க வைத்து புகைப்படம் எடுத்து தனி வேற ஒரு விமானத்தில் அனுப்பும்போது கழிவறை அருகே அந்த விளம்பர பைத்தியத்தை உட்கார வைத்து தான் திருப்பி அனுப்பிட்டாங்க. ஆனால் இவர்களுக்கெல்லாம் இது பத்தாது, எல்லாமே இவர்கள் விளம்பரமாக தேடிக்கொள்பவர்கள், எது செய்தாலும் அது விளம்பரமாக மாற்றிக்கொள்பவர்களால் மாற்றிக்கொள்வார்கள் என்று சொல்லி அங்கே ஒரு அமைச்சர் இத்தமார் பென்கவிர் என்பார்கள், ரொம்ப வலதுசாரி அமைச்சர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த நாற்பத்தி ஏழு படகுகளையும் பிடுங்கி உடைத்து விட வேண்டும், ஒன்றுக்கும் உதவாமல் இந்த நாற்பத்தி ஏழு படகுகளையும் உடைத்தால் தான் அடுத்து படகு இவங்களுக்கு கிடைக்காது. மேலும் இதில் வரும் அனைத்து நபர்களையும் தீவிரவாத தடுப்பு சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொல்லி கைது செய்து அடைக்க வேண்டும் சிறையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சுய விளம்பர பைத்தியங்களை மனநோயாளிகளை நிச்சயமாக காசா எல்லைக்கு அனுமதிக்கவே மாட்டோம், முன்னமே கைது செய்திருவோம். ஏன்னா அங்கே சண்டை நடக்கும் பகுதி, எந்நேரமும் அங்கே சண்டை நடக்கும், இவர்களுக்கான உயிருக்கான உத்தரவாதத்தை நாங்கள் கொடுக்க முடியாது. இதுக்கு முன்னால் வந்து ஒரு படகு, இரண்டு படகு, ஐந்து படகு வந்தாங்க. இப்போ நாற்பத்தி ஏழு படகுகள் வருது. தடுத்து நிற்பது ஒரு சிரமமான காரியம்தான். நாற்பத்தி ஏழு படகுகளையும் நிறுத்தி அவர்களை கைது செய்து நடு கடலில் வேறு படகுக்கு மாற்றி அவர்களை கொண்டு செல்வதெல்லாம் ஒரு சிரமமான காரியம்தான். என்றாலும் அவர்களை ஒருவரையும் விடப்போவதில்லை காசாக்குன்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. அவர்களுடைய கடற்படை கடற்படை கமாண்டோஸ் மிக தயார் நிலையில இப்போ அங்கே நின்றுருக்காங்க. இந்த சுய விளம்பர பைத்தியங்களுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும்? படகுகள் பறிமுதல் செய்யப்படுமா, உடைக்கப்படுமா? இவர்களை பயங்கரவாதத்தின் கீழ் கைது செய்வார்கள்னா சம்பவம் நடக்கும்போது அந்த சம்பவம் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறப்போகுதுன்னு பொறுத்து தான் இருக்குது. ஒரு எளிமையான முறையில் கைது பண்ணிட்டாங்கன்னா கைது பண்ணி அவர்களை திரும்ப அனுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கைது செய்யும் சமயத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள், நாற்பத்தி ஏழு படகுகள்னால மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டால் இஸ்ரேல் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை இந்த தடவை அவங்க மேலே எடுத்துருவாங்க. என்னுடைய கணிப்பு என்ன, இந்த தேவையில்லாமல் சுய விளம்பரம் தேடிக்கொள்ளும் இந்த இடதுசாரிகளை, இதை போல பயங்கரவாத ஆதரவு மனநிலை மக்களை நிச்சயமாக வருகின்ற அவர்களின் படகுகளை பறிமுதல் செய்து சுக்குநூறாக உடைத்து விட வேண்டும். அப்பதான் அடுத்து இதை செய்ய மாட்டாங்க. அதே போல பயங்கரவாத தீவிரவாத பிரிவுகளின் கீழ் கைது செய்து ஒரு கடுமையான சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். அப்பதான் அடுத்தது போன்ற நடக்காது. நன்றிகள்.